வரக்கூடிய கட்சிகள் கூட முதலமைச்சர் பதவியை நோக்கி போறாங்க. நம்ம ரொம்ப நாளா மக்களுக்காண்டி போராடுறீங்க, சிறப்பா பேசுறீங்க. ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, இந்த முறையான ஒரு 4 முறை அனுசரிச்சு போய் 5 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அவர் ஆசையை சொல்றார்.
நீங்க தியாகியா இருக்கலாம் சார், உங்களை சுற்றி இருப்பவர்கள் தியாகியாக்க முடியுமா? அவங்களுடைய மனநிலையை பொறுத்து அரசியல் நடவடிக்கை இருக்குமா?
சுதந்திர பசி கொண்ட மக்களை, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறாரு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் ஒன்றாம் பாட்டன் பாரதி. எங்க தலைவர் சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறாரு. எனக்கு இருக்கிற சோற்று பசி வயிற்று பசி இல்ல, சுதந்திர பசி. எனக்கு வயிற்று பசி கிடையாது, என் இனத்தின் வரலாற்றின் பசி இது. என்னோட வருகிறவன் லட்சியம் என்னிலும் உறுதியான லட்சியமாக தான் வருவான். இந்த அற்ப பதவிக்கு உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. தற்காலிக தோல்விக்காக நான் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவிக்கொள்ள முடியாது. ஏன்னா என் தலைமுறை நாசமாயிரும். நான் கட்சி நடத்துறது என் நிக்கிற இவனுக்கு இல்ல, இவனுக்கு தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். என் முன்னோர்கள் அப்படி செய்யாதவனதுனால நான் இன்னைக்கு முச்சந்திலிருந்து கத்துறேன். ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற என் தலைமுறை எங்களைப் போல தவிச்சு கையேறு நிலையில் நின்றக்கூடாதுங்கிறதுல பெரிய கவனமா நான் இருக்கேன். அதனால 4-3 சீட்டை கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவோம்? சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க கேட்டீல்ல, கூட்டணி வச்சு 10 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ எம்பிலாம் போனாங்களா, அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரே ஒரு சேவை செஞ்சு.
அவங்க குரலை விட உங்க குரல் பிரதிபலிப்பா இருக்கும்.
நான் கேட்கறது சட்டசபையில, சட்டமன்றத்துல, பாராளுமன்றத்துல பேசுவதை விட மக்கள் மன்றத்துல பேசுறதுக்கே கோடி செய்தி இருக்கு. அங்க போனவங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க.
இல்ல, அவங்க பேசுறதை விட சீமான் பேசுறது வந்து வலிமை மிகுந்ததா இருக்கும். அந்த மாற்றத்தை சீமான் உருவாக்க முடியுமா?
அத நீங்க சொல்றீல்ல, அதை இப்படி சொல்லுங்க மக்களுக்கு.
சீமானுடைய 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாக்க முடியுங்களா?
அவன் குரல் அங்க போகணும், அப்ப வலிமையா இருக்கும்னா வெள்ள வச்சு அனுப்பணும். புரியுதா? அது என்னைய போய் நீ போகிற எப்படியாவது போடு, என்னையும் கொண்டு போய் ஒன் ஆஃப் the party ஆக்கிட்டு, நான் நம்பர் 1 பார்ட்டியாக வந்தவன், நீங்க ஒன் ஆஃப் the party ஆகி இப்ப பாருங்க, ஒரு இது நடக்கும் பாருங்க. இவர் எப்ப எந்த கட்சியோட போவாரு, இவர் எங்க போவாரு, இவர் யாரோட போவாரு, அந்த இதுல சொல்லல. அன்னைக்கு அவரை வச்சிருந்தாரு, இன்னைக்கு இவளை யார் வச்சிருக்கா, அந்த கதையா நடந்துகிட்டு இருக்குது. பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனா பொலிட்டிக்கல் பிசினஸா? எந்த சித்தாந்தத்தை காப்பாத்த நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சீங்க? ஒரு நாள் இங்க திட்டிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் இங்கிட்டு போறீங்க. சீட்டும் நோட்டும் தான் உங்க இலக்குனா எப்படி மக்களின் நலன் சார்ந்த அரசியல் இருக்கும்? என்னைவாத விட்டுருங்க, என்னை எதுக்கு போய் யார் அடிச்சாலும் தாங்கிறதுக்கு ஒருத்தன் வேணும்ல, அதுக்கு என்னையாவது விட்டுருவீங்க. என்ன?
இப்போ தமிழ்நாட்டில்.